ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா, BSc MBA HR. இன்றைக்கி உங்கள் எல்லாரையும் இந்த கார்த்திகை திருநாள், கார்த்திகை தீபத்தை பற்றிய இந்த பதிவுகளுக்காக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் அகல் விளக்குகள், அதாவது மண் பாண்டம், மண் பானைகள் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கை, மேலும் அவர்களுடைய தொழில் நிலவரங்கள் பற்றியும், அகல் விளக்கு எந்த தத்துவத்தை உணர்த்துகிறது என்பது பற்றியும், அகல் விளக்குகளை எப்போ நம்ம வாங்கி எப்படி அதை நாம் பயன்படுத்துவது போன்ற பயனுள்ள தகவல்களையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இறைவனை வணங்க உண்மையான பக்தி இருந்தால் போதும். அன்பு நிறைந்த மனத்தோடு ஒரு டம்ளர் பால், மலர் கூட இறைவனின் அருளை பெற்றுத்தரும் நம் அனைவருக்கும். வீட்டில் ஏற்றப்படும் தீபங்கள் வீட்டில் இருக்கும் துர்சக்திகளையும் மனதில் உள்ள குறைகளையும் நீக்கி நன்மையை, மகிழ்ச்சியை, 16 வகையான செல்வங்களை நமக்கு தருகிறது. மண்ணகல் தினமும் அதிகாலையிலும் மாலை நேரங்களிலும் வீட்டின் வாசலில் நாம் வைத்து ஏற்றி வந்தால் சகல சம்பத்துகளும் வீட்டில் நிறைந்திருக்கும். துன்பங்கள் படிப்படியாக குறையும். துஷ்ட சக்திகள் உள்ளே நுழைவதற்கும் அச்சப்படும். இந்த மண் பானைகள் மற்றும் மண் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்வோர்கிட்ட நாம் பேசியிருந்தோம். அவங்க நமக்கு நிறைய அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்களை சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும் பொழுது உலகத்துக்கே ஒளி கொடுக்குறவங்க அவங்க, அவங்களுடைய வாழ்க்கையில் இருள் இன்னமும் அப்படியே தான் இருக்குது. அவங்க 2-3 பேர் சேர்ந்து வேலை செஞ்சால் கூட ஒரு நாளைக்கு ஒரு 300 ரூபாய்க்கு மேலே எங்களுக்கு கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய உழைப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா இரவு பகல் பார்க்காத கடும் உழைப்பு. மேலும் அவங்களுடைய உழைப்புக்கு முதல்ல நாம் இந்த மண் பானைகள், மேலும் இந்த மண் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கிறதுல நாம் எல்லாருமே ஆர்வமாக இருக்கணுன்றதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் இருக்கிற கஷ்டம், பெரிய கஷ்டம் என்னென்னா, மண் பானைகளுடைய, மண் பாண்டங்களுடைய பயன்பாடு குறைஞ்சிட்டே வருது. ஏன்னா நம்ம தினமுமே நம்மளுடைய வீட்டில் எவர் சில்வர் பாத்திரம், சில்வர், வெண்கலம் அந்த மாதிரியான பாத்திரங்களை நம்ம வெவ்வேறு விதமான பாத்திரங்களும் பயன்படுத்துகிறோம். ஆனால் மண் பானைகள், மண்ணால் ஆன அந்த பாத்திரங்களை பயன்படுத்துறது குறைபாடு ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு இந்த காலத்தில். அதனால் இவங்களுக்கு இந்த வருமானத்தில், இந்த தொழிலில் வருமானம் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க குறைகளை சொல்லியிருந்தாங்க. மண் பானைகளுடைய பயன்பாடு குறைந்து மற்றும் மண் எடுப்பதிலையும் பெரிய சிக்கல் இருக்குது. ஒரு அகல் விளக்கை நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு மண் பாண்டத்தை எடுத்து பாருங்கள். அதில் நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி மண் கண்டிப்பாக ஒரு மூலப்பொருள் தேவை. அந்த மண் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறது கிடையாது. இந்த மண் பாண்டங்கள் செய்கிறதுக்குன்னு ஒரு பிரத்யேகமான சில இடங்களில் மட்டும்தான் இந்த மண் கிடைக்கிது. அப்போது இந்த மண் எடுக்கிறதுலையே ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. நிலையான வருமானம் கிடையாது. முதலீடு போட்டு அந்த மண்ணை எடுக்கவும் முடியாது. மேலும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த மண் எடுத்தோன்னா அந்த மண்ணை வந்து வருஷம் முழுக்க வச்சு அவங்க பயன்படுத்திக்கிற அளவுக்கு அவங்க அவ்வளோ ஒரு சாமர்த்தியமாக அந்த மண்ணை அவங்க உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய கஷ்டம்னா அந்த மண்ணை எடுக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. அந்த மண் எடுக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்கும் பொழுது அதே மாதிரி இந்த மண் எடுக்கிறதுலையும் அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட சில கட்டுப்பாடுகளும் அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலைகளில் மண் எடுத்து இந்த மாதிரி மண் பாண்டங்கள் செய்து அவங்க அவங்களுடைய மூலப்பொருட்கள் தயார் செய்து தயாரிக்கிற இடத்துலேருந்தே வெளியில் நம்மளை தேடி வந்து கன்சியூமர்ஸை தேடி வந்து அவங்க விற்பனை செய்கிறாங்க. அப்படிப்பட்ட அவங்கக்கிட்ட நாம் விளக்குகள் நிச்சயமாக வாங்கணுன்றதும் இந்த கார்த்திகை தீபத்தில் உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்களும் நிச்சயமாக வாங்குவீங்க, நான் முழுசாக நம்புகிறேன். மேலும் இந்த விளக்குகள் அப்படின்றது நாம் பயன்படுத்துகிற விதம் வந்து அவங்களே நமக்கு சொல்லியும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் டிப்ஸு நான் எப்படி என்ன வந்து விளக்குலேருந்து வழியாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்கக்கிட்டேருந்து நான் கேட்டது வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அதனால் இப்போ அவங்களுக்கு வருவாய் சரியான இல்லாத காரணத்தினால பல குடும்பத்தினர் வந்து இந்த மண்பாண்டங்கள் செய்கிற தொழிலிருந்து மாற்று தொழிலுக்கு போயிடுறாங்க. தற்போது மண்பானை, ஒரு அகல் விளக்கு, உருவார பொம்மைகள் இந்த மாதிரி தயாரிப்பில் சில குடும்பங்கள் தான் ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க. என்னால் முடிஞ்சது என்னுடைய சம்பாத்தியம், என்னுடைய குடும்ப வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு 11 அகல் நான் வாங்கினேன். அதே மாதிரி நான் தினமுமே காலையில் எழுந்த உடனே பிள்ளையாரை கும்பிட்டுட்டு பெருமாளுக்கு நான் உண்டியலில் நாங்கள் காசு சேர்த்து வைப்போம் குடும்பத்தில் எல்லாருமே. அதே மாதிரி தான் என் குழந்தைக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் நாங்கள் உண்டியல் வந்து நாங்கள் தினமுமே அதை பயன்படுத்துறதுனால நான் மண்ணாலான உண்டியலை நான் வாங்கியிருந்தேன். அதோட விலை கூட அவங்க சொல்லியிருந்தாங்க 50 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா நான் உனக்கு 40 ரூபாய்க்கு தரமான்னு விலை குறைவு பண்ணி கொடுத்தாங்க. அகல் விளக்கு 4 ரூபாய்க்கு கொடுப்பேன், அம்மா நான் உனக்கு 3 ரூபாய்க்கு தரேன்னாங்க. இந்த மாதிரி நம்ம பெரிய கடைகளில் போனால் கூட ஒரு பைசா கூட குறைவு பண்ணவே மாட்டாங்க. அதுவும் இவங்க நம்ம கொடுத்த மரியாதை, அவங்க நம்ம கூட பழகுற அந்த சகோதரித்தனமான ஒரு பாசம், அவங்களோட கள்ளங்கபடம் இல்லாத அந்த உள்ளம், எல்லாத்துக்கும் மேலே அவங்க நடந்து நடந்து அவங்க கால்கள் தேய்ந்து இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோடு அவங்க வாழ்க்கையில் அந்த வண்டியை தள்ளிட்டு வரும்பொழுதும் அவ்வளோ பார்க்குறதுக்கே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்கள பார்த்து நாமளும் நிச்சயமாக வாழ்க்கையில் உழைக்கணும், எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் உழைச்சி முன்னேறணுன்ற ஒரு தன்னம்பிக்கையும் அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நமக்கு கிடச்சிது. ஸோ அதனால் நம்ம அவங்கக்கிட்டேருந்து விளக்குகளும் அதே மாதிரி நான் வந்து உண்டியலும் நான் வாங்கினேன். ஸோ நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் மண்பாண்டங்களை உபயோகப்படுத்த முடிஞ்சால் நான் கண்டிப்பாக செய்வேன். வீட்டில் பெரியவங்களும் எங்கள் மாமியாரும் சொல்லுவாங்க, இந்த மண்பாண்டங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்டோன்னா அதில் சமைக்கிறதுன்றது ரொம்ப ஸ்பெஷலு, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம்னு. அதனால் நான் என்னால் ஹேண்டில் பண்ணுற வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னால் முடிஞ்ச பாத்திரங்களை நிச்சயமாக நான் மண்பாண்டங்களை வாங்குவேன். நீங்களும் வாங்க தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் ஃபோட்டோ எடுத்தும் அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நீங்கள் சில குடும்பத்தினர் தான் ஈடுபட்டு வராங்க. இவங்களுடைய முக்கிய வாழ்வாதாரமாக அகல் விளக்கு உற்பத்தி தான் இருக்குது. மண்பாண்டங்களில் இவங்க நிறைய விதமான பாத்திரங்கள் செஞ்சாலும் கூட அகல் விளக்கு உற்பத்தி தான் அவங்களுடைய வாழ்வாதாரமாக இருக்குது. அதன்படி தற்போது கார்த்திகை தீப திருவிழாவிற்கு தேவையான அகல் விளக்குகள் தயாரிக்கிற அந்த பணியை இவங்க துவக்கி அவங்க வெற்றிகரமாக செய்துட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த மாதம் முழுக்கவே நாள் முழுவதுமே குடும்பத்தில் 2-3 பேர் வேலை செஞ்சால் கூட ஒரு 300 ரூபாய்க்கு குறைவான ஒரு வருமானம் தான் இவங்களுக்கு கிடைக்குதுன்றது வருத்தத்தோடு சொல்லியிருந்தாங்க. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அகல் விளக்கு மற்றும் பானைகள் செய்ய மண் தேர்வுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு அகல் விளக்கு எவ்வளவு அழகாக வரும்ன்றது எதை பொறுத்து இருக்குன்னா நம்ம தேர்வு செய்கிற மண்ணை பொறுத்து தான் இருக்குது. அதன்படி கிணத்துக்கடவு, கோதாவரி குளம் மற்றும் கொழுமம் குளத்தில் மட்டும்தான் இந்த மண் பாண்டங்கள் உற்பத்திக்கான ஒரு பிரத்யேகமான ஒரு மண்ணே கிடைக்கிது. அதனால் தொழிலாளர்கள் தங்களுக்கு தேவையான மண்ணை டிராக்டர்கள் வாயிலாக எடுத்து வந்து அதில் கொஞ்சம் இருப்பு வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அந்த மண்ணை ஒரு பக்குவப்படுத்தி ஆண்டு முழுவதும் அந்த மண்ணை பயன்படுத்துகிறாங்க. ஆனாலும் இதில் ஒரு கஷ்டம் என்னென்னா, அரசாங்கம் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அந்த மண்ணை எடுக்க அனுமதி கொடுக்கறது கிடையாது. ஏன்னா நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது, நிறைய கஷ்டங்களோடு தான் இந்த மண்ணை அவங்க எடுத்துகிட்டு வந்து செய்துட்டு வந்துட்டுருக்காங்க. நாம் ஒரு அகல் விளக்கு 3 ரூபாய்க்கு, 2 ரூபாய்க்கு, 1 ரூபாய்க்கு கூட அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் அந்த அகல் விளக்கோட அதோட கஷ்டங்கள் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய வாழ்க்கை உண்மையிலேயே எவ்வளோ ஒரு போராடி இந்த ஒரு தொழிலை அவங்க செய்துட்டு வராங்கன்றதை நம்ம உணர்ந்தோம்னா நிச்சயமாக நம்மளுடைய வீட்டில் ஒரு பாதி கிச்சன் அளவாவது நம்ம மண்பாண்டங்களை வச்சுருப்போம். அதை பத்திரமா எடுத்து நம்ம சமைச்சு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் நம்ம வழிவகுத்து அவங்களுடைய தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் ஒளியேற்றுவோம் இந்த கார்த்திகை தீபத்தில் அப்படின்றது தான். ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த கார்த்திகை தீபம்ன்றது என்னென்னா ஒரு பஞ்சபூத தத்துவத்தையும் இந்த கார்த்திகை தீபம் நமக்கு விளக்குகிறது. தினமுமே அதிகாலை நேரத்திலும் மாலை நேரங்களிலும் வீட்டின் வாசலில் நம்ம அகல் விளக்கு ஏற்றி வைத்தால் நிச்சயமாக சகல சம்பத்துகளும் வீட்டில் நிறைந்திருக்கும். துன்பங்கள் படிப்படியாக குறையும். துஷ்ட சக்திகள் உள்ள நுழையவே நுழையாது. நம்ம வாசலில் அகல் விளக்கு ஏற்றி வச்சோம்னா களிமண்ணில் ஒரு நீரை ஊற்றி சூரிய ஒளியில் காய வைத்து காற்றின் உதவி கொண்டு நெருப்பில் இட்டு ஒரு அழகான அகல் விளக்கு செய்கிறாங்க. அப்போ அது பஞ்சபூத தத்துவத்தில் வருது. எப்படின்னா மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். மண் எடுக்கிறாங்க, களிமண், நீர் அதில் ஊற்றுறாங்க, நெருப்பில் சுடுறாங்க, ஆகாயம், காற்று இவற்றின் மூலமாக இந்த ஐம்பூதங்களுடைய தத்துவமாக இந்த மண் விளக்கு, அகல் விளக்கு மற்றும் விளங்குகிறது. மேலும் அகல் விளக்கை ஏற்றும் போதும் மண்ணை குறிக்கும் ஒரு அகல் விளக்கில் குறிக்கும் நல்லெண்ணெயை நம்ம ஊற்றி குறிக்கும் பொழுது அது ஒரு நீராகிறது. மூன்றாவதா சுவாசம் என்னும் வாயுவை குறிக்கும் திரி போடும்போது, நான்காவதா நெருப்பு தத்துவத்தை குறிக்கும் விதமாக நாம் ஒளி ஏற்றும் போது வெளிச்சம் எனும் ஆகாயம் உருவாகிறது ஐந்தாவதா. அதனால் மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்து தத்துவங்களையும் உள்ளடக்கியது தான் இந்த அகல் விளக்கு. மேலும் கார்த்திகை தீபம் என்பது கார்த்திகை மாத பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்த ஒரு திருக்கார்த்திகை நாளில் இந்துக்கள் தமது இல்லங்களிலும் கோயில்களிலும் பிரகாசமான தீபங்களை ஏற்றி மகிழ்ச்சியாக கொண்டாடும் ஒரு தீபத் திருநாள். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் மலை மேல தீபம் ஏற்றப்பட்டு ஜோதி வடிவமாக இறைவன் காட்சி அளிக்கிறார். பரமேஸ்வரனும் அடிமுடி காணாத ஜோதி வடிவாக இருப்பதாக நாம் அறிந்து கொள்கிறோம், உணர்ந்து கொள்கிறோம். கார்த்திகை தீபம் ஒவ்வொரு கோயிலிலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஏற்றப்பட்ட தீபம் விசேஷமாக ஜோதி ஒளியுடன் கோயில்களிலும் வீடுகளிலும் விளங்குகிறது. அதனால் நிச்சயமாக மண்ணாதி பூதமோடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடி முடியும் நீ, மதியும் நீ, ரவியும் நீ, புனலும் நீ, அனலும் நீ, மண்டலம் இரண்டு ஏழும் நீ, பெண்ணும் நீ, ஆணும் நீ, பல்லுயிர் குயிரும் நீ, பிறவும் நீ, ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ, பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே நீயே. ஓம் நம சிவாய. இந்த மாதிரி நம்ம அகல் விளக்கம் நான் சொல்லியிருந்தேன். இந்த அகல் விளக்கை வந்து நாம் எப்படி நாம் மெயின்டெனன்ஸ் பண்ணோம்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட வழியவே வழியாது, நமக்கு டென்ஷனே இருக்காது. நாம் இன்னும் நம்ம அந்த அகல் விளக்கு எண்ணெய் வழியாமல் இருக்கும் பொழுது 100 வேலை செய்யலாம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கான ஒரு அழகான ஒரு டிப்ஸு தான். நிச்சயமாக நீங்கள் எவ்வளோ டிப்ஸு கேட்டிருந்தாலும் இந்த ஒரு அழகான ஒரு விளக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய தலைமுறையினருக்கு எல்லாருக்குமே உதவும். நான் அகல் விளக்கு நான் சொன்ன மாதிரியே மண்பாண்டம் செய்கிற அந்த அண்ணா கிட்டே நான் வாங்கினேன். அதை வாங்கிட்ட உடனே அவங்களே சொல்லியிருந்தாங்க, அரிசி கழுவுன தண்ணியில் நீங்கள் ஒரு நாள் முழுக்க ஊற வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அன்றைக்கி தான் இட்லி மாவு அரைக்கிறதுக்காக அரிசி மாவு ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த மாவை இட்லிக்கும் நான் அரைக்கிற மாதிரி ஆச்சு. நான் அரிசி மாவு கழுவுன தண்ணியும் இருக்குது, அரிசி கழுவுன தண்ணியும் இருக்குது. ஸோ அரிசியை நல்லா ஒரு 5-6 வாட்டி நல்லா கழுவி அந்த தண்ணியை தனியாக இருத்து வச்சு நான் மாவு அரைக்கிறதுக்காக அந்த அரிசியை யூஸ் பண்ணிவிட்டு அரிசி கழுவுன தண்ணியில் நான் வாங்கி வச்சுருந்த புது அகல், நான் 11 அகல் தான் கேட்டேன். அவங்க 4 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு கொடுத்து 13 அகல் கொடுத்துருந்தாங்க. நான் அதை எண்ணி பார்க்கல, அவங்க கையோடு கொடுத்ததை வாங்கிட்டு வந்தேன். இதுதான் அவங்களுடைய குணம். நாம் பெரிய பெரிய கடைகளில் போய் கேட்டால் கூட ஒரு பைசா கம்மி பண்ண மாட்டாங்க, ஒரு பொருள் எடுக்க முடியாது. ஆனால் நான் அவங்கக்கிட்ட நான் நேரடியாக வாங்கின போது 11 அகலுக்கு 13 அகலை வெளிச்சம் எனக்கு கொடுத்து, அதே மாதிரியே எனக்கு அவங்க 4 ரூபான்றதை 3 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த அரிசி கழுவுன தண்ணியில் நான் ஒரு நாள் முழுக்கவே நல்லா ஊற வச்சேன். அதுக்கப்புறமா நான் ஊற வச்சு அதுக்கு அடுத்த நாள் நான் எடுத்து நான் விம் லிக்விட் இருந்துச்சு, அந்த விம் லிக்விட் விட்டு அந்த புது அகலை தனியாக நான் தண்ணி விட்டு கழுவி நான் எடுத்து வச்சுட்டேன். நான் பழைய அகல் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பழைய அகலை நான் விம் லிக்விட் விட்டு நான் அதை தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். புது அகலை அதாவது தண்ணியில் அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சு அதை நல்ல தண்ணியில் ஒரு 3 வாட்டி கழுவி நான் நல்லா எடுத்து தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி பழைய அகலையும் நான் அரிசி கழுவுன தண்ணியிலேயே நான் ஊற வச்சு அதுக்கப்புறமா நான் விம் லிக்விட் விட்டு தேய்ச்சி பழைய அகலை நான் எடுத்து ரெடி பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா அதை ஒரு துணி போட்டு அந்த துணியில் அந்த அகலை நான் காய வச்சுட்டேன். வெயில் வந்ததுன்னா நான் வெயிலில் எடுத்து நிச்சயமாக காய வைப்பேன். இப்போ இன்றைக்கி மழையாக இருக்கிறதுனால நான் வீட்டு உள்ளேயே நான் வச்சுட்டேன். எனக்கு அதை பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அகல் விளக்கை பார்க்கும்போது எப்போ கார்த்திகை தீபம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக இருக்குது. அதனால் நான் எடுத்து என் கண் பார்வைக்கு படுற மாதிரியே நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் எழுதி அனுப்புங்க.
பொன்னும் நீ, பொருளும் நீ, இருளும் நீ, ஒளியும் நீ, போதிக்க வந்த குருவும் நீ, புகழொணா கிரகங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, எண்ணிய ஜீவ கோடிகள் ஈன்ற அப்பனே, என் குறைகளை யார் குறைப்பேன் ஈசனே, சிவகாமி நேசனே, என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோனாட வானுலக கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தானாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திர 18 முனி அஷ்ட பாலகரும் ஆட நரை தும்பை யருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட யுனைப்பாட எனை நாடி இது வேளை விரைந்தோடி ஆடி வருவாய் ஈசனே. கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருக்கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருத சுழலிலே மாருத சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உண்வென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதைக் கண்ட தேயல்லாது ஒரு பயனடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் பந்த பாசங்களெனும் தாபரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீயொன்று நானென்று தமியேனை இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாய் திருப்பதுன் அழகாகுமோ.